கோவையில் my கராத்தே இன்டர்நேஷனல் சார்பாக நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் மாநிலம் முழுவதும் இருந்தும் வீர வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் my கராத்தே இன்டர்நேஷனல் பள்ளியின் பத்தொன்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு சய ஷிகான் ஷோட்டோகான் இரண்டாவது மாநில அளவிலான கராத்தே போட்டி சரவணம்பட்டி பகுதியில் உள்ள டான்பாஸ்கோ பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. My கராத்தே இன்டர்நேஷனல் சார்பாக நடந்த இந்த போட்டியில் திருச்சி, சென்னை, காஞ்சிபுரம், கோவை, வேலூர், ஈரோடு, கரூர், மதுரை, கன்னியாகுமரி உட்பட மாநிலம் முழுவதும் வீர வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதில் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து வரை பிரிவு மற்றும் உடல் எடை பிரிவில் நடத்தப்பெற்ற இந்த போட்டியில் கட்டா மற்றும் குமுத்தே என்ற போட்டி பிரிவில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மாணவர்கள் பங்கேற்று பரிசுகளை பெற்றனர். முன்னதாக போட்டிகளை கோயம்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கராத்தே பள்ளி சங்க தலைவர் கார்த்திகேயன், செயலாளர் ராஜா ஆகியோர் துவக்கி வைத்தார். இப்போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்கள் டிசம்பர் மாதம் குஜராத் மாநிலத்தில் நடைபெற உள்ள தேசிய அளவில் கராத்தே போட்டியில் தமிழக அணிக்காக பங்கு பெற பங்கு பெற உள்ளதாக போட்டியின் ஒருங்கிணைப்பாளரும் my கராத்தே இன்டர்நேஷனல் கராத்தே பள்ளியின் தலைவர் சென்சாய் தியாகு நாகராஜ் தெரிவித்தார். இப்போட்டியை நடத்திய மற்றும் பயிற்சியாளர்கள் சென்சாய் சிவமுருகன், அரவிந்த், விது சங்கர், சரவணன், பிரசாந்த், விமல், பிரசாத், பவிலாஷ், தேவதர்ஷினி ஆகியோர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
Pavan four.
வணக்கம், நான் சிவமுருகன், தியாகு சார், my karate இன்டர்நேஷனலோட டைரக்டர். இப்போ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நைன்டீன்த் my karate இன்டர்நேஷனலோட anniversary and second Nihon ஷோட்டோகானோட state level tournament வந்து நடக்குது. இது வந்து ம- கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேல பசங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரம் வேரியஸ் டிஸ்ட்ரிக்ஸ். என்னன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், ஆஹ் அந்த சைடு நார்த் சைடுல கீழே பாத்தீங்கன்னா ஆஹ் தஞ்சாவூர், மதுரை, ஆஹ் கன்னியாகுமரி, இந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஆஹ் இது வந்துட்டு இதுல ஜெயிக்கிறவங்க வந்து வின்டர் டைம்ல நடக்கிற, அதாவது டிசம்பர் ஜனவரியில் நடக்கிற குஜராத்ல இருக்கிற நேஷனல் ஈவெண்ட்டுக்கு போவாங்க. பிளஸ் கராத்தேல வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் இந்த மாதிரி நிறைய புது புது விஷயம் சொல்லி தரனால கராத்தே வந்து நிறைய பேர் இப்ப பண்றாங்க. இன்னொன்னு லாஸ்ட் டைம் ஒலிம்பிக்ஸ்ல இருந்தனால கராத்தே நிறைய ரீச் ஆச்சு. பிளஸ் நெக்ஸ்ட் டைம் ஒலிம்பிக்ல கண்டிப்பா கராத்தே இன்க்ளூட் பண்ணோம். அது இல்லாம தமிழ்நாடு கவர்மெண்ட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கராத்தேக்கு கராத்தே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டா கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறேன்.